என் அன்பு குழந்தையே, என் மீது உண்மையான நம்பிக்கை இருந்தால் ஒரு லைக் செய்ய. நான் சொல்வதை முழுமையாக கேள். உன் வாழ்க்கை ஒரே நேரத்தில் அர்த்தம் சொல்லிவிடும் கதை அல்ல. அது மெதுவாக உன்னை உள்ளுக்குள் மாற்றும் ஒரு ஆழமான ஓட்டம். நீ நின்று போனதாக நினைத்த இடங்களிலும் உன் வாழ்க்கை நிற்கவில்லை. அது உன் கண்களுக்கு தெரியாமல் வேறு வடிவத்தில் நகர்ந்து கொண்டே இருந்தது. நீ கைவிட்டதாக நினைத்த கனவுகளும் உன்னை கைவிடவில்லை. அவை உன் உள்ளத்தில் வேறு பெயரில் உயிரோடு இருந்தன. நீ தாங்கிய மௌனங்கள் உன்னை காலியாக்கவில்லை. அவை உன்னை நிறைவடைய கற்றுத்தந்தன. நீ அனுபவித்த குழப்பங்கள் உன்னை சிதைக்கவில்லை. அவை உன் எல்லைகளை வரையறுத்தன. நீ இன்று குறைவாக பேசுகிறாய் என்றால் அது தோல்வியின் அடையாளம் அல்ல. அது தேவையில்லாத சத்தங்களை நீ விட்டு வந்ததன் சாட்சி. நீ இன்று அமைதியை விரும்புகிறாய் என்றால் அது உன் மனம் இனி போராட விரும்பவில்லை என்பதற்கான உண்மை. நீ கடந்த காலத்தில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முயன்றாய். ஆனால் இப்போது நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டாய். அதுவே உன் வளர்ச்சி. உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்ட போது நீ வருத்தப்பட்டாய். ஆனால் அந்த மூடப்பட்ட கதவுகள் தான் உன்னை பாதுகாத்தன. உன் பாதையில் சிலர் விலகிச் சென்றபோது நீ உன்னை குறை சொன்னாய். ஆனால் அந்த விலகல்கள் தான் உன் பயணத்தை லேசாக்கின. நீ தனியாக இருந்த காலம் உன்னை சபிக்கவில்லை. அது உன்னை உன்னோடு இணைத்தது. நீ உன் மனசை கேட்க ஆரம்பித்த நாளிலிருந்துதான் உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. நீ இனி யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன் உள்ளம் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டது. நீ இனி எதையும் பிடித்துக் கொண்டு நிற்க வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையில் நிலைக்க வேண்டியவை தானாகவே நிலைக்கும். உன் நாள்கள் இனி அவசரமாக நகராது. அவை அர்த்தமாக நகரும். உன் இரவுகள் இனி கேள்விகளால் நிரம்பாது. அதை அமைதியால் நிறையும். ஒரு நாள் வரும். அந்த நாள் பெரிய மாற்றம் போல தெரியாது. ஆனால் உன் உள்ளத்தில் ஏதோ ஒன்று சரியாக அமையும். அந்த நாளில் உன் சுவாசம் கனமாக இருக்காது. உன் மனம் எங்கும் ஓடாது. உன் இதயம் எதற்கும் பயப்படாது. அப்போது உன் வாழ்க்கைக்குள் ஒரு உறவு வரும். அது உன்னை காப்பாற்ற வராது. ஏனெனில் நீ துவண்டு போகவில்லை. அது உன்னை நிரப்ப வராது. ஏனெனில் நீ காலியாக இல்லை. அது உன்னோடு சேர்ந்து நடக்க வரும். உன் நாள்களை பகிர, உன் இரவுகளை அமைதியாக்க, உன் எதிர்காலத்தை நிலைத்ததாக மாற்ற. அந்த உறவு உன் வாழ்க்கையில் இடம் பிடிக்காது. அது உன் வாழ்க்கையின் ஓர் இயல்பான பகுதியாக மாறும். நீ அப்போது உணர்வாய், நீ இவ்வளவு காலம் காத்திருந்தது வீணில்லை என்று, நீ இவ்வளவு காலம் தாங்கியது தவறு இல்லை என்று, நீ இவ்வளவு காலம் தனியாக நடந்தது இந்த அமைதிக்காக தான் என்று. நீ வாழ்வாய் நீடூழி. நீ விரும்பிய உறவோடு சேர்ந்து வாழ்வாய். எந்த சத்தமும் இல்லாமல், எந்த போராட்டமும் இல்லாமல், நம்பிக்கையோடு, நிம்மதியோடு, பாதுகாப்போடு.
உன் வாழ்க்கை இனி உன்னை சோதிக்க வராது, அது உன்னோடு இணைந்து வாழ வரும். உன் பாதை இனி குழப்பமல்ல, அது தெளிவு. உன் காலம் இனி காத்திருப்பதில்லை, அது நிலைத்திருப்பது. உன் வாழ்க்கை இப்போதுதான் துவங்குகிறது. நல்லதே நடக்கும்.